திருவெறும்பூர் அருகே இரண்டு ஸ்டுடியோ மற்றும் எலக்ட்ரிக் கடையை உடைத்து கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை திருவெறும்பூர் போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள ஆலத்தூரை சேர்ந்தவர் பாலாஜி (50). இவர் திருவெறும்பூர் அருகே உள்ள காட்டூர் ஸ்டூடியோ வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவரது ஸ்டுடியோவின் கதவை உடைத்து ஸ்டூடியோவில் இருந்த ரூ 50,000 மதிப்புள்ள கேமரா மற்றும் 5,000 ரொக்கத்தையும் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். அதேபோல் திருவெறும்பூர் எழில் நகரை சேர்ந்த அன்பழகன். இவர் மலைக்கோவில் பகுதியில் போட்டோ ஸ்டூடியோ கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவரது கடையில் நேற்று இரவு நுழைந்த மர்ம நபர்கள் ரூ 70,000 மதிப்புள்ள கேமரா மற்றும் 20,000 ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். அதேபோல் காட்டூர் கைலாச நகரில் உள்ள எலக்ட்ரிக்கல் கடை பூட்டி உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து பாலாஜியும் அன்பழகனும் திருவெறும்பூர் காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த 20 நாட்களுக்கு முன்பு காட்டூர் சக்தி நகர் பகுதியில் ஒரு ஸ்டூடியோவை உடைத்து கேமராவை மர்ம நபர்கள் திருடி சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.